Welcome to My Dream Home construction. இனி நாம் பார்க்க போகிற அப்டேட்டை ஃபுல்லாக பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இது ஏன் சொல்கிறேன்னா, உங்களுக்கு பிடிச்ச வீடு உங்களுக்கு பிடிச்ச பட்ஜெட்டில் உங்களுக்கு பிடிச்ச லொக்கேஷனில் ஒரு நல்லபடியாக அமைக்கிறதுக்கு நம்ம சேனல் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேப்பம்பட்டுன்றது நம்மளோட நேட்டிவ் தான். நம்ம சென்னையிலே வேறு எங்கே வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணல. நம்ம பிறந்து வந்த பூர்வீகமான சொந்த ஊர்லேயே நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்ருக்கோம். அதனால் வேப்பம்பட்டில் ஒரு சொந்த வீடு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஜஸ்ட் வந்து விசிட் பண்ணுங்கள். லைஃப்பில் ஒன் டைம் தாங்க நம்ம வீடு வாங்க போகிறோம். ஃபஸ்ட் இடம் பார்த்து செட் ஆகுதும் பத்து இடம் பார்த்து செட் ஆகுதோ அது நம்ம கையில் இல்லை, காட் பிளஸில் தான் இருக்குது. எத்தனையோ கன்ஸ்ட்ரக்ஷன் பார்க்க போகிறீங்க. என்னோட கன்ஸ்ட்ரக்ஷனையும் ஜஸ்ட் வந்து விசிட் பண்ணுங்கள். தண்ணி லாக்கம் செக் பண்ணி பாருங்கள். இதெல்லாமே செக் பண்ணி பார்த்து பிடிச்சிருந்ததுன்னா உங்களுக்கு கடவுள் புண்ணியத்தில் நல்லபடியாக பண்ணி தரலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி நாற்பது ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்க ஒரு அழகான டூ பிஹெச்கே தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த வீடு வந்து ஆல்மோஸ்ட் உங்களுக்கு எல்லா ஒர்க்குமே முடிஞ்சு நீங்கள் நாளைக்கே குடியரசு தான் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம பார்த்தீங்கன்னா இந்த Bajrang engineering college, Sriram engineering college, Carmel public school, Sevvapet இந்த எல்லா சர்க்கிளுமே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்ருக்கோம். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா எல்லா ஃபேஸிங்குமே நம்மகிட்ட வீடுங்க இருக்குது. East facing, north facing, south facing, west facing, கிழக்கு வாசல், வடக்கு வாசல், தெற்கு வாசல், மேற்கு வாசல், எல்லா வாசலுமே ரெடி டு மூவ்லேயும் இருக்குது. இல்லை சார் எங்களுக்கு கட்டின வீடு வந்து ஐடியா இல்லை, நாங்கள் எங்களோட விருப்பப்படி பக்கத்துலேருந்து பார்த்து எல்லாமே எங்களுக்கு திருப்தியாக பண்ணிக்கிறோம். உங்ககிட்ட அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கான்னு கேட்டாலுமே அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்லேயே நம்மகிட்ட முப்பது வீடுங்க வந்து பூமி பூஜை எல்லாமே முடிஞ்சு நல்லபடியாக ஒர்க் வந்து போயிட்டுருக்கு. கட்டின வீடு ஐடியாவில் உங்களுக்கு உங்களோட விருப்பப்படி பக்கத்துலேருந்து பார்த்து பண்ணிங்கனாலுமே நம்மக்கிட்ட அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் நிறைய வீடுங்க இருக்குது. வேண்டுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஜஸ்ட் ஃபார் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ ஒரு தேர்ட்டி டூ லேக்ஸில் நீங்கள் வேப்பம்பட்டில் டபுள் பெட்ரூம் கேட்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. தேர்ட்டி டூ அந்த பட்ஜெட்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டேஷன்லேருந்து வேப்பம்பட்டு ஸ்டேஷன்லேருந்து உங்களுக்கு two point five three kilometre கிட்டே டிஸ்டன்ஸ் வந்துடும். இல்லை சார் எங்களுக்கு அந்த பட்ஜெட்லேயே ஸ்டேஷன் பக்கமாக வேணும்னு கேட்டிங்கன்னா நம்ம வேப்பம்பட்டு நெக்ஸ்ட்டு செவப்பட்டு ஸ்டேஷன்லேருந்து ஜஸ்ட் ஒரு இரநூறு மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வீடு வந்து ஒர்க்கு போயிட்டுருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் வரும். பில்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழ்நூறு ஸ்கொயர் ஃபீட் வரும். ஈஸ்ட் ஃபேஸிங்கு, டபுள் பெட்ரூமுங்க, டபுள் அட்டாச் பாத்ரூம் வந்துடும். வெளில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காமனாக நார்மலாக ஒரு இந்தியன் கிளாஸட் பாத்ரூம் வந்து டோட்டலாக த்ரீ பாத்ரூம், டபுள் பெட்ரூம், ஒரு கிச்சன், ஒரு ஹால். அதோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி மூணு ரூபாய் பட்ஜெட் வரும். நேரில் வந்து விசிட் பண்ணி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ப்ரைஸ்ன்றது நம்ம பேசிக்கலாம். சிங்கிள் பெட்ரூமும் அதே இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தாயிரம் பட்ஜெட் வரும். அதோட லேண்ட் ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா அறுநூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் வரும். பில்டிங் பார்த்தீங்கன்னா ஐநூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட் வரும். உங்களுக்கு கார் பார்க்கிங்கோட ஒரு அரை கிரவுண்டில் வீடு வேணும்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் உங்களுக்கு ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் வீடு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு ரூபா பட்ஜெட் வரும். அதுவும் வந்து ஒர்க்கு போயிட்டுருக்கு. வேண்டுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த அப்டேட் உங்களுக்கு தேவைப்படலாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், ஃபேமிலி சர்க்கிள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா வீட்டோட ஃபர்ஸ்ட் பெட்ரூம். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பன்னெண்டு சைஸில் நம்ம நல்லா ஸ்பேசியஸாகவே உங்களுக்கு வந்து பிளான் பண்ணி கொடுத்துருக்கோம். சொந்த வீடுன்றது ஒரு கனவுங்க. அதை நிறைவேற்றி தரத்துக்கு தான் my dream home.